Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை. இன்று ஆடி மூன்றாவது வெள்ளி வாரம். சுந்தரமூர்த்தி நாயனார் குரு பூஜை நாள், கருடாழ்வார் ஜெயந்தி நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்பாள் அற்புதமான சக்தி வாய்ந்த அம்பாள். கஷ்டங்கள் துன்பங்களை எல்லாம் நீக்குபவள். திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியத்தை எல்லாம் கொடுப்பவள். உங்கள் அனைவருக்கும் அங்காள பரமேஸ்வரியின் அருள் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் 16ஆம் நாள். இன்று அதிகாலை 5:49 வரை சப்தமி திதி உள்ளது. அதன் பின்னர் அஷ்டமி திதி உள்ளது. இன்று அதிகாலை 2:16 வரை சித்திரை நட்சத்திரமும் அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை 2:16 வரை சித்த யோகமும் காலை 6:02 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும் உள்ளது. இன்றைய ராகுகாலம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, விரயங்கள் கூடும் நாள். தேவையில்லாத செலவு ஏதாவது வந்து சேரும். வக்ரசனி உங்களுக்கு அவ்வளவு விசேஷமாக இல்லை. ஸோ அதனால் சில மாதங்களுக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். பண கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. அதே மாதிரி தொழிலையும் உங்களுடைய கண்ட்ரோலில் எல்லாத்தையும் வச்சுங்க. யாரையும் நம்பி அந்த பொறுப்பையும் கொடுக்காதீங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள்லாம் வரும். கவனமாக இருக்கணும். அது மாதிரி பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறேன், இல்லை புதுசாக ஒரு பிரான்ச் அவுட்லெட் ஓப்பன் பண்ண போகிறேன், இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். தசா தசா புத்தி நல்லா இருந்தால் நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம், இல்லைன்னா ரிஸ்க் எடுக்காதீங்க சில மாதங்களுக்கு. கலைஞர்களுக்கு அனுகூலமான நாள். பணவரவு உண்டு. கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு தடை தாமதங்கள் வரும். நல்லதே அப்படின்னு நினச்சிக்கோங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
ரிஷப ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். பொறுமை தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு இல்லை. எல்லா விஷயத்திலும் அவசரம், பைக் ஓடுற, கார் ஓடுற போது ஓவர் ஸ்பீடு, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே உடனே நடக்கணும், அடுத்த நிமிஷமே நடக்கணும். ஏன் ஜாதகம் பார்க்குறவங்களே பார்த்தீங்கன்னா அனுப்பி அடுத்த நிமிஷமே அவங்களுக்கு பார்த்து சொல்லணும். இப்படியெல்லாம் நிறைய நடக்குது. அதனால் பொறுமைங்கிறது வாழ்க்கையில் முக்கியம். அது இல்லைன்னா கஷ்டம், அவசரப்படக்கூடாது. தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவைப்படும். விவசாயிகளுக்கு லாபம் குறைவாக காணப்படும். ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி அன்பர்களே, மன கஷ்டங்கள் குறையும் நாள். மனசுல ஏதாவது ஒரு கஷ்டம், இது நடக்க மாட்டேங்குதே, அது நடக்க மாட்டேங்குதே, புலம்பி தீத்துருவீங்க. அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு உள்ள நாள். பாசிட்டிவாக இருங்க. மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் மற்றும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமாக இருக்கும். படித்து முடிச்சுட்டு வேலை தேடும் சில மாணவர்களுக்கு கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டில் செலக்ட் ஆகிருப்பீங்க, இன்னும் ஆஃபர் லெட்டர் வரலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. சிலருக்கு அது சம்மந்தமான விஷயங்களை நல்ல நியூஸ் வந்து சேரும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஆர்கிடெக்ட் கம்பெனி வைத்திருப்பவர்கள், இன்டீரியர் டிசைன் சம்மந்தப்பட்ட, டெக்கரேஷன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடகராசி என்பர்களே, ஆதாயமான நாள். ஏதோ ஒரு ஆதாயம் வந்து சேரும். பிஸ்னஸாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், ப்ரொஃபஷனாக இருக்கலாம், நல்ல செய்தி வந்து சேரும். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரெய்கி, யோகா போன்ற துறைகளிலே இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பிலே கவனம் தேவை. பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த தடைகள் சிலருக்கு விலகும். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறை, மெடிக்கல் ரிசர்ச், கிளினிக்கல் ரிசர்ச், இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. சிம்மராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு, என் வேலை உண்டு. தேவையில்லாமல் அந்த அட்வைஸ் பண்ணுறது இதுக்கெல்லாம் போகாதீங்க. இன்றைக்கெல்லாம் யாரும் ஃப்ரீ அட்வைஸ் கேட்குறதுக்கெல்லாம் யாரும் தயாராக இல்லை. நம்மளை நம்ம தான் அப்கிரேட் பண்ணிக்கணும். மற்றவங்களை போய் அட்வைஸ் பண்ணுறதுல பிரயோஜனம் கிடையாது. வீட்டிலே இருந்த குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே சில பிரச்சனைகள் வந்தாலும் பேசி தீர்த்துக்குங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் உண்டு. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்பேர் பார்ட்ஸ், ஹார்ட்வேர் பிஸ்னஸ், அது மாதிரி மெடிக்கல் எக்யூப்மெண்ட் சேல்ஸ் பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை ஓரளவுக்கு தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சமூகத்திலே நல்ல பேருடைய விஐபிக்களின் நட்புகளால் உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய நாள். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துகிறவங்க, பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு சில முயற்சியெல்லாம் பண்ணுவீங்க. அது சம்மந்தமான லோன் சம்மந்தமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். கலைஞர்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கன்னிராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். அதாவது ஆஃபீஸில் சில பிரச்சனைகள் வரும், உங்கள் சுப்பீரியரோடையோ கலீக்ஸோடையோ. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சில விஷயங்களில் நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், வேறு வழி இல்லை. மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. டிரைவராக, எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, டெய்லரிங் செய்பவர்களுக்கெல்லாம் சில நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் உங்களோட ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. நீர்க்கட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை கர்ப்பப்பையில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஏற்கனவே வந்திருக்கும். அது சம்மந்தமான விஷயங்கள்லாம் தள்ளி போடாதீங்க. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் உடனே பண்ணுறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு, கஷ்டங்களை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. துலாம் ராசி அன்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் எப்போவுமே நிதானமாக இருக்கணும். நிதானமுள்ள மனிதன் எப்போவுமே வாழ்க்கையில் வெற்றி பெற்றுவான். வக்ரம் சனி, இப்போ வக்ர சனி அவ்வளோ விசேஷமாக உங்களுக்கு இல்லை. அதனால் எல்லா முயற்சிகளிலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக மாணவர்கள் கூடுதலாக கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் படிப்பு விஷயத்தில். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புது முயற்சியிலே கொஞ்சம் கவனம் தேவை. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்கள், சிவில் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுபவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். விளையாட்டிலே சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
விருச்சிக ராசி அன்பர்களே, உயர்வான நாள். ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷனை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது பிரான்ச் அவுட்லெட் ஓப்பன் பண்ணணும்னு சில டிசிஷன்லாம் எடுத்திருப்பீங்க. அது சம்மந்தமான விஷயங்கள்லேயே முன்னேற்றம் உண்டு. ஃப்ரான்ச்சைஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், FMCG wholesale business பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பேசி தீர்த்துப்பீங்க. செகண்ட் ஆர் தேர்ட் மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலே முன்னேற்றம் உண்டு. அது மாதிரி டைவர்ஸ், கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். மாணவர்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவைப்படும், கூடுதல் முயற்சி தேவைப்படும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. மாலை நேரத்தில் பின்னர் பிரயாணங்கள் பயணங்கள் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓவர் ஸ்பீடாக போகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சிலருக்கு வாகன யோகம் உண்டு. வாகனத்தை மாற்றுறதுக்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சாஸ்தா வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. தனுசு ராசி அன்பர்களே, பிரச்சனைகளை தீர்க்கும் நாள். வீட்டில் சில பிரச்சனைகள் வரும். உங்களால் இருக்காது, சகோதர சகோதரியாலேயோ இல்லை தாய் தந்தை அப்பா அம்மாவாலேயோ ஏதாவது ஒரு பிரச்சனை, இல்லை உங்களுடைய வாழ்க்கை துணையாலேயோ ஏதோ ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை எப்படியா தீர்த்துருவீங்க. அதுக்கு சில சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. மாணவர்கள் நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிப்பு விஷயத்தில் கவனம் தேவை. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓவராக ஆன்லைனில் கேம் விளையாடுறது, மொபைல் ஃபோனில் எப்போ பார்த்தாலும் ஃபோனை பார்த்துட்டே இருக்கிறது, என்டர்டெயின்மெண்ட் விஷயத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மகர ராசி என்பர்களே, சேமிப்பு உயரும் நாள். சேமிப்பை பற்றிய சிந்தனை வரும். அதே ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம். 50,000 ரூபா சம்பளம் வாங்குகிறோம், மாதம் ஒரு 5,000 ரூபா கூட சேமிக்க முடியல அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அதுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். எவ்வளோ ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது இன்றைக்கி, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸு. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். தாயினுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகள் கேட்ட சின்ன ஒரு விஷயமா இருக்கும், அதை நீங்கள் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு சந்தோஷத்தை பண்ணுவீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஐட்டம் சேல் பண்ணுபவர்கள், காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8.
கும்பராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் வேறு வழி இல்லை. குறிப்பாக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். என்னதான் சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி மனசில் சில இதுகள்லாம் ஓடும், சங்கடங்கள்லாம் ஓடும். வரும் நாட்களில் நிலைமை மாறும். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். ஓடி ஓடி உழைச்சி கடைசியில் என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஓடும். அதனால் உங்களுடைய ஹெல்த்தை பார்த்துக்குங்க. மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மீனராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டம் இருக்கு. சில நேரத்தில் நமக்கு சத்துருவே நம்ம வாய் தான். பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அட்வைஸ் பண்ணுறதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. ஏழரை சனி வேற நடந்துட்டுருக்கு. தேவையில்லாத செலவுகளை, வீண் செலவுகள்லாம் ஸ்டாப் பண்ண வேண்டிய நாள். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கவனம் தேவை. ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். வீட்டில் என் பேச்சு யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களே, எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே எல்லாம் மனசில் ஓடும். வேறு வழி இல்லை, பொறுமையாக தான் இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. நன்றி, வணக்கம்.